விழுப்புரம் மாவட்ட திமுகவில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் கை ஓங்கியிருப்பதன் மூலம் அவருக்கு மாநில அளவில் மீண்டும் பொறுப்பு வழங்கப்படும் என அறிவாலய வட்டாரங்களிலிருந்து தகவல் கசிந்துள்ளது. தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து மத்திய அரசு தமிழகத்திற்கு இழைக்கும் அநீதிகளை எடுத்து சொல்லி மக்களை ஓரணியில் கொண்டு வரும் நோக்கத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை முதலமைச்சர் mkstalin July ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்த இயக்கத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் திமுக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்திப்பார்கள் என்று முதலமைச்சர் mkstalin கூறினார். அதன் தொடக்க நிகழ்வாக மாநிலம் முழுவதும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் என அனைவரும் செய்தியாளர்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் குறித்து விளக்கமளித்தனர். அதன்படி விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடியின் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைச்சர்கள் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்ற போதும் விழுப்புரம் மாவட்டத்தில் ponmudi தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ponmudi, விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான செஞ்சி மஸ்தான், விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன், விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் கௌதம சிகாமணி ஆகியோர் கூட்டாக பேட்டியளித்தனர். திமுக துணை பொதுச் செயலாளராகவும் அமைச்சராகவும் இருந்த ponmudi சைவ வைணவ மத சின்னங்களை விலைமாதர்களுடன் ஒப்பிட்டு பேசியதால் துணை பொதுச் செயலாளர் மற்றும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். விழுப்புரம் திமுகவின் முகமாக செல்வாக்கு மிக்கவராக இருந்த பொன்முடிக்கு இப்போது எந்த பொறுப்பும் இல்லை. அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாலும் கட்சி நிகழ்வுகளில் ponmudi தொடர்ந்து ஆர்வத்துடனும் வீரியத்துடனும் கலந்து கொள்கிறார். விழுப்புரம் மாவட்டத்தின் வளர்ச்சியை கவனித்துக் கொண்டே வருகிறார். சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து ponmudi பேசியதற்கு பிறகே விழுப்புரம் பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு பொன்முடிக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதனால்தான் உற்சாகத்துடன் ponmudi வலம் வருவதாகவும் அறிவாலய வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவுக்கு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பக்கபலமாக இருப்பவர் ponmudi. திமுகவுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் தன் செல்வாக்கால் மக்கள் அபிமானத்தை பெற வைத்து உழைத்த நிலையில் சர்ச்சையில் சிக்கியதால் கொஞ்சம் அடக்கி வாசித்தார் ponmudi. அவருக்காக தான் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த வேறு யாருக்கும் அமைச்சர் பதவி தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மாவட்ட நிர்வாகத்தில் தனக்கான முக்கியத்துவம் எவ்விதத்திலும் குறையக்கூடாது என்பதில் கவனம் செலுத்தும் ponmudi தொடர்ந்து கட்சி பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார். பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தானே திமுகவின் முகம் என்பதை மக்கள் மனதில் பதிய வைத்துள்ளதாக பொன்முடியின் ஆதரவாளர்கள் சிலாகித்து வருகின்றனர். இந்நிலையில் மீண்டும் பொன்முடிக்கு கட்சி ரீதியாக பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட உள்ளதாக அறிவாலய வட்டாரங்களிலிருந்து தகவல் கசிந்துள்ளது.